ஒவ்வொரு ஹிந்து கோயில்லையும் மூலவர் உற்சவர் சொல்லிட்டு ரெண்டு சாமி சிலை இருக்கும். ஆனால் chidambaram natrajar கோயிலில் மட்டும்தான் மூலவரும் உற்சவரும் ஒரே சாமி சிலை. அது என்ன மூலவர் உற்சவர்னு கேட்டிங்கன்னா, மூலவர்ன்றவர் வந்து கோயிலோட கர்ப்ப கிரகத்தில் மட்டும்தான் இருப்பார், அவர் வெளியிலேயே கொண்டு வர மாட்டாங்க. உற்சவர்ன்ற சாமி சிலையை மட்டும்தான் ஒரு பொதுமக்களுக்கு மத்தியில் தேர்பவனியாக கொண்டு போவாங்க. இந்த ரீசன்னால தான் chidambaram natrajar கோவிலில் நடக்கிற வருஷத்துக்கு 2 முறை நடக்கிற aani thiru manjanam திருவிழாக்கு உலகத்தில் இருக்கிற பல பக்தர்கள் வந்து விமர்சையாக கொண்டாடுவாங்க. திருவிழா நடக்கும்போது மூலவராக இருக்கிற சாமி சிலை வந்து உற்சவராக மாறி வீதி உலா வரும்போது திரும்ப வந்து அந்த சாமி சிலையை வந்து கர்ப்ப கிரகத்துக்கு கொண்டு போவாங்க. அப்போ வந்து மிக சிறப்பான பூஜைகள் வந்து வழங்கப்படும் அந்த சாமி சிலைக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆகம விதிப்படி அங்கே இருக்கிற தீட்சிதர்கள் சுமாராக 450 தீட்சிதர்கள் அங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆகம விதிப்படி நிறைய பூஜைகள் வந்து அந்த கர்ப்ப கிரகத்தில் நடத்துகிறாங்க. இந்த டைமில் வந்து இந்த 4 டேஸ் வந்து இந்த சிறப்பு பூஜை நடத்துகிறாங்க. இந்த 4 டேஸ் வந்து பப்ளிக் not அலோடுன்னு சொல்லிட்டு அந்த கோயிலை வந்து ஒரு பதாகை, அதாவது ஒரு போர்டில் வந்து எழுதி வச்சுட்டாங்க. அங்கே தான் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து செக்யூரிட்டி ரீசனுக்காகவும் அங்கே நடக்கிற ஆகம விதிகள் படி அவங்க பண்ணுற பூஜைக்காகவும் வந்து அந்த போர்டு வச்சதாக வந்து அங்கே இருக்கிற தீட்சிதர்கள் சொல்கிறாங்க. பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தீட்சிதர்கள் வந்து 4 நாள் வந்து இப்போதைக்கு சொல்லுவாங்க, இதை அலோவ் பண்ணோன்னா வந்து லைஃப் ஃபுல்லாக வந்து கர்ப்ப கிரகத்தில் வந்து பொதுமக்கள் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அடுத்த ஒரு ரூலை கொண்டு வந்துடுவாங்க. அதனால் வந்து இந்த 4 நாள் வந்து அனுமதி இல்லைன்னு சொல்கிறதே வந்து நம்ம அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் தரப்புலேருந்து ஒரு கருத்தை சொல்கிறாங்க. பொதுமக்கள் இப்படி சொல்கிறது ஒரு புறம் இருக்கும்போது தீட்சிதர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு இந்து அறநிலை துறை வந்து இந்த கோயிலை வந்து கைப்பற்றத்துக்காக ரொம்ப காலமாக முயற்சி எடுக்கிறாங்க. அதோட ஒன் ஆஃப் the reason தான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பொய் பிரச்சாரம் பரப்பி எங்களை பற்றி அவதூறு பரப்பி எங்களுக்கு வந்து ஒரு பேட் நேம் கிரியேட் பண்ணுறதா தீட்சிதர்கள் வந்து ஒரு சைடில் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்ளம் எங்கேருந்து ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆச்சு, chidambaram natrajar கோயிலோட history என்னதுன்றதை பற்றி தான் இந்த சின்ன deep dive video. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், sarakkurail யூடியூப் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். சதீஷ், chidambaram சொன்னாலே ஒரே சர்ச்சையாக இருக்குது. ஆல்ரெடி இந்த chidambaram ரகசியம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேச்சு காலங்காலமாக கேட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கு இப்போ வந்து லாஸ்ட் வீக்கில் பார்த்தோன்னா chidambaram தேர் திருவிழா நடக்கும்போது ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டு தீப்பந்தத்தை வந்து காவலர் மேலேயே போட்டுட்டாங்க. அதோட பேக்ரவுண்ட் என்ன, ஏன் சிதம்பரம்னாலே வந்து இவ்வளோ சர்ச்சையாக இருக்குது? உனக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் ஷேர் பண்ண.
அதாவது எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்கிறத விட நான் என்ன செவி வழி செய்தியாக கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். சிதம்பரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோனாலே அது சர்ச்சையான பகுதி தான். ஏன் அப்படின்னா நிறைய மக்கள் சொல்லுவாங்க, நடராஜர் வந்து அங்கே தான் காலூன்றி இருக்கார், உலகத்தோட மையப்பகுதி அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு கூற்றுகள் இருக்குது, அவங்கவுங்க வேறுபாடுகள் இருக்குது இல்லையா? அந்த இன்சிடெண்ட்டில் என்ன நடந்தது, நானும் அந்த வீடியோ பார்த்தேன். தந்தி டிவியில் போட்டிருந்தாங்க. என்ன நடந்ததுன்னு பார்த்தா, அவங்க தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. தீப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா நடராஜருக்கு ஒரு தீப்பந்தம் எடுத்துகிட்டு போவாங்க, பின்னாடியே வந்து நம்மளோட சிவகாம சுந்தரி அம்மனுக்கு ஒரு தீப்பந்தம் எடுத்துகிட்டு போவாங்க. அதில் ஒரு தீப்பந்தம் மட்டும் பார்த்தீங்கன்னா போகுது வாசப்படிக்கு, திரும்ப ரிவர்ஸில் வராங்க. வந்து ஒரு கடை மேலே ஒரு நபர் மேலேயோ அவங்க வந்து மோதுற மாதிரி வரதா நான் அந்த வீடியோக்கள் பார்த்தேன். ஒரு தடவை இல்லை, 2 தடவை, 3 தடவை அந்த மாதிரி முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு. அது ஒருவேளை வலு தாங்க முடியாமல் கூட செஞ்சுருக்கலாம், இல்லை யாரையாவது ஒருத்தவங்களை வந்து தாக்குதல் செய்யணும்னு கூட செஞ்சுருக்கலாம்.
ஆனால் அந்த தீப்பந்தம் பார்த்தா ரொம்ப வெயிட்டாலாம் ஒன்றும் இல்லையே. அது வந்து சாதாரண தீப்பந்தம் மாதிரி தான், ஒரு குச்சியில் ஒரு 10 ஸ்டிக்கில் அதில் வந்து ஒரு தீப்பந்தம் இருக்க மாதிரி தான் இருக்குது. அதை தாங்கிட்டு வந்து 4-5 பேர் இருக்கிறாங்க.
இல்லை, அது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தீப்பந்தத்தை பிடிக்கிறதுக்கே ஒரு 10லேருந்து 15 பேர் பிடிக்க முடியும். அப்போ தான் அந்த தீப்பந்தத்தை தூக்க முடியும்.
ஓ, அவ்வளோ வெயிட்டாக இருக்கா?
பார்க்கும்போது இலகுவாக இருக்கும், ஆனால் தூக்கும் போது நல்ல வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அது வந்து இரும்பில் செஞ்சுருப்பாங்க, கீழே வந்து பார்த்திங்கன்னா கட்டையில் இருக்கும். அது மேலே துணி சுற்றிட்டு எண்ணெயில் ஊற வச்சு தான் அந்த தீப்பந்தத்தை கொளுத்துவாங்க. அது இல்லாமல் அனல் அடிக்கும் இல்லையா, அனல் அடிக்கும் போது அந்த அனல் பக்கத்தில் இருக்க முடியாது. அப்போ நபர்கள் மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த தீப்பந்தத்தை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் அது நடக்கும். இந்த விஷயத்தில் வந்து இது யார் பக்கம் தப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் பல காலமாக வந்து நடராஜருக்கும் சிவகாமி அம்மனுக்கும் அந்த சாமிகள் வரும்போது இவர் பூ போடுறதாகவும்,
அவருன்றவர் யார்? அந்த அந்த பிளேஸில் அவர் என்ன பண்ணுறாரு? அதை கொஞ்சம்.
அவர் ஒரு கடை வச்சிருக்காரு, ஒரு மனிதர். அவர் ஒரு நார்மல் மனிதர் தான். அவர் வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். ஆறுமுக நாவலர் சாமி இருந்தாங்க. அவங்க வந்து நடன சபையில் வந்து திருவாசகமும் தேவாரமும் பாடணும்னு சொன்னப்போ அதில் இவரும் ஒரு மனிதர். இவரும் அவரோட பேர் பாலு.
ஓகே, இந்த இஷ்யூக்கு முன்னாடி இன்னொரு ஒரு இஷ்யூ இருக்குது, அதை பற்றியும் ஸ்லோவாக பேசுவோம்.
ஆமாம், பேசலாம். அப்போ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த அதோட பகையின் காரணமாக தான் வந்து தீட்சிதர்கள் அவர் மேலே வந்து வன்மத்தை விதைக்கிறாங்கன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
இது எப்போ நடந்தது?
இது ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பு. இப்போ நடக்கிறது வந்து அவர் திரும்ப வந்து கோர்ட்டில் போயிட்டு அவருக்கு வந்து பாதுகாப்பு கோரியிருக்காரு. கோரி ஒரு 2-3 வருடங்களாகவே வந்து அவருக்கு தனியாக ஒரு போலீஸ் பாதுகாப்பு.
அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்துக்கு இதாக வந்து அவர் கோர்ட்டில் வந்து அந்த ஆறுமுகம் சொல்கிறவர் வந்து கோர்ட்டில் இது பண்ணியிருக்காரா?
ஆறுமுகசாமி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தேவாரம் திருவாசகம் தமிழில் நான் பாடுவேன், பூஜை 6 கால பூஜை நடக்கும். நடராஜர் கோயிலை பொறுத்த வரைக்கும் 6 கால பூஜை நடக்கும்.
ஸோ இப்போ 2 விஷயம் பற்றி பேசுகிறோம். இது வந்து போன வாரம் நடந்தது வந்து ஒரு இஷ்யூ, அந்த தீப்பந்தத்தை வந்து ஒரு கடை மேலே மோதுற மாதிரி பண்ணது ஒரு இஷ்யூ.
ம்
இதுக்கு இதோட ஃப்ளாஷ்பேக் இன்னொரு ஸ்டோரி இருக்குது.
ஆமாம்,
அவர் தான் வந்து ஆறுமுகம் நாதன் சொல்கிறீங்க இல்லையா, ஆறுமுகசாமி.
ஆறுமுகசாமி.
அந்த ஸ்டோரியை பற்றி இப்போ சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அதுக்கு தொடர்ச்சி தானே இது நடக்குதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
அதுக்கு தொடர்ச்சியாக நடக்கிறதா மக்கள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஆறுமுகசாமி வந்து என்ன பண்ணுறாரு, தமிழில் இருக்கிற தேவாரமும் திருவாசகமும் இதை வந்து நாங்கள் வந்து அந்த ஆறு கால பூஜை நடக்கும்போது நாங்கள் சாமிக்கிட்ட பாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்படுது. அதன் மூலம் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஒரு பர்டிகுலர் கேங் ஒரு 10 பேர் சேர்ந்தவங்களை வந்து கோயிலேருந்து வெளியேற்றுறாங்க. அதற்கப்புறம் அவங்க பல வழக்குகள் போட்டு பல முறை போராடி அந்த உரிமையை பெறுறாங்க. மீட்டு பெற்றதுக்கப்புறம் பாட ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ இப்போ வந்து தமிழில் பாடுறாங்க.
பாடுறதுக்கு அனுமதி வழங்குறாங்க அந்த ஆறு காலத்துலேயும். அதுக்கு வந்து இவரும் இந்த பர்டிகுலர் பர்சன் யார் மேலே இப்போ வந்து தீப்பந்தம் படம் வந்ததோ அந்த நபர் வந்து அவரும் அதுக்குள்ளே இருந்திருக்காரு.
இந்த தீப்பந்தம் தான். ஓகே.
ஆனால் அந்த ஆறுமுக சாமிங்கிறவர் இறந்து விட்டார், அவர் இல்லை இப்போதைக்கு. அதனால் அந்த பழைய வன்மம் இருந்துக்கிட்டே இருக்குது அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும், தீட்சிதர்களை பொறுத்த வரைக்கும். அவங்க வந்து எந்த நேரத்தில் அவரை வந்து பழி தீர்த்துக்க முடியும்னு பார்க்குறாங்கன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
ம்
அதை நம்ம வந்து தீர விசாரிக்கும் போது தான் அதில் இருக்க உண்மைத்தன்மை என்னன்றது நமக்கு புரியும்.
ம்
கேட்குறாங்க மக்கள், ஏன் நீங்கள் வந்து சாமி மேலே பூ போடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, சாமியை ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு முறையில் கும்பிடுவாங்க, எனக்கு இந்த முறையில் பிடிச்சிருக்கு, நான் தீபம் காமிக்கிறதும் இல்லை வந்து பூ போடுறதும் இதில் என்ன தவறு இருக்குது, நான் எனக்கு பிடிச்ச முறையில் இறைவனை கும்பிட்றேன் அப்படிங்கிறது அவரோட ஒரு நியாயம். இதில் அவர் பக்கமும் நம்ம தவறு சொல்ல முடியாது, அவங்க பக்கமும் தவறு சொல்ல முடியாது. இதை வந்து தீர விசாரிக்கும் போது தான் புரியும் இதில் யார் வந்து தவறு செய்தார்கள், இது உண்மையாக செய்யப்பட்டதா சரியா என்பது.
ஓகே. இப்போ ரெண்டு விஷயம் பற்றி பேசணும். இப்போ போன வாரம் நடந்ததோட ஆக்சுவல் இது என்னது, என்ன நடந்ததாங்க, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும், நீங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும்?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு சில வீடியோக்கள் வந்தது. அந்த வீடியோக்கள் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, அவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அவர் வந்து சில போலீஸ் பாதுகாப்புகள் வாங்கியிருக்காரு. அவங்க கடைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமது போலீஸ் நண்பர்கள் இருக்காங்க, ஒரு 40 பேர்கிட்ட குவிக்கப்பட்டிருக்கு அவர் பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுக்காகவே. அப்படி இருக்கும்போது இவர் இங்கேருந்து பூ போடுறாரு.
இப்போது இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டு ஆர்டர் பண்ணியிருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதோட பேக்ரவுண்ட் என்ன, ஏன் வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டு ஆர்டர் பண்ணியிருக்கு, அது எப்போ நடந்தது, அதோட பேக்ரவுண்ட் என்னன்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் கிளியராக புரியும்.
சரி,
ஏன்னா இப்போ 2-3 இதை பற்றி பேசுகிறோம்.
புரியுது. பேசணும்.
5 வருஷம் முன்னாடி ஒன்று நடந்தது, அது மாணிக்கவாசகம் திருவாசகம் பாடுறதுக்கு ஒருத்தர் வந்து அப்பீல் பண்ணுறாரு, அப்புறம் அது வந்து சாங்ஷன் ஆகுது, அது பாட ஆரம்பிக்கிறாரு.
அது
அந்த குரூப்பில் அந்த இதில் வந்து இவர் பேர் என்ன தெரியுமா? இப்போது அந்த கடை
பாலுன்னு நினைக்கிறேன், நான் சரியாக பாலுன்னு நினைக்கிறேன். அது நமக்கு
இப்போ இவர் இந்த குரூப்பில் இருந்தனால அந்த தீப்பந்தத்தை இவர் மேலே போடணுன்ற மாதிரி ஒரு தற்செயலாவோ இல்லைன்னா வந்து பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் அங்கே நடக்குதுன்னு கேள்விப்படுறோம். ஸோ இதுக்கு பின்னாடியும் வந்து இன்னொரு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. இவர் ஏன் வந்து 40 போலீஸ் வந்து இவருக்கு பாதுகாப்பாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு history இருக்கு. அது என்னது அது?
ஓகே, இப்போ அதுக்கு நம்ம போனோம் அப்படின்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவர் வந்து சாமி மேலே பூ போடணும் அப்படிங்கிறது வந்து இவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம். இதை வந்து அவருக்கு காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் எப்போ இந்த ஆறுமுக சாமியோட கேஸில் அவர் கூட ஒன்று இருந்து சேர்ந்து அந்த நான் திருவாசகத்தை பாடி தான் ஆகணும், தேவாரத்தை பாடி தான் ஆகணும்னு ஒரு முயற்சி எடுக்கும் போது இவரை வந்து குறிக்கப்பட்ட ஒரு நபராக கருதிடுறாங்க இவரும் சப்போர்ட் பண்ணதுனால.
இவர் சப்போர்ட் பண்ணதுனால.
அதற்கப்புறம் இவர் எப்பப்போ பூ போடுறாரோ அப்போல்லாம் அவங்க வந்து இது பூ போடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பொலைட்டாக ஃபஸ்ட்டு ஒரு 2-3 தடவை சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் என்ன செஞ்சிருக்காரு, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் சாமியை கும்பிட்றேன், இதில் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவரோட வாதத்தை வைக்கும் போது இருவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மனக்கசப்பு வருது. மனக்கசப்பு வரும்போது அப்போ அவங்க என்ன செய்வாங்க, நான் சொல்கிறத நீ கேட்க மாட்ற, இப்போ நீங்களே ஒரு விஷயத்தை கேட்கல அப்படின்னா எனக்கு என்ன வரும், வெறுப்பு வரும், இப்போ நான் எப்படி உங்களுக்கு அதை வந்து எதிர்ப்பாக தெரிவிக்க முடியுங்கிறத அவங்க யோசிப்பாங்க. அதை தான் அவங்க செய்கிறதா வந்து அவங்க தரப்புலேருந்தும் சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, ஏற்கனவே வந்து 2-3 தடவை இதே மாதிரி அவங்கள வந்து அடிக்க போகிறது, இல்லை வந்து தீப்பந்தத்தை அவர் மேலே செலுத்த போகிறதுன்னு இருக்கிறதா அவர் நினச்சதுனால அவர் போயிட்டு தனக்கு பாதுகாப்பு வேணும்னு கோரி
ஓகே, இவங்களை ஏதாச்சும் இவரை ஏதாச்சும் அட்டாக் பண்ணிடுவாருன்னு அவர் வந்து நினைக்கிறதுனால இவர் போய் பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு முறையிடுறாரு.
கோரியிருக்காரு. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸோ இந்த பாதுகாப்பு தான் இப்போதைக்கு இருக்குது.
ஸோ இப்போ இந்த போன வாரம் நடந்த தேர் பவனியில் வந்து 40 போலீஸார் வந்து குவிச்சதுக்கான காரணம் வந்து இவருக்காக தான்.
இவருக்காக மட்டும் 40 பேர், மொத்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000லேருந்து 2000 பேர் வந்து அந்த தேர்பவனியில் இருப்பாங்க. தேர் அன்னைக்கும் தரிசனத்து அன்னைக்கும் இருப்பாங்க.
இல்லை போலீஸோட இது மட்டும் கேட்குறேன்.
போலீஸ் பாதுகாப்புக்கு மட்டுமே 1000லேருந்து 2000 பேர் இருப்பாங்க குறைஞ்சபட்சம்.
ஓ, போலீஸே 2000 பேர்கிட்ட இருக்கிறாங்க. ஆ.
அவங்க வந்து ஷிஃப்ட் ரொட்டேஷன்லாம் மாறுவாங்க.
ம்.
கோயிலுக்குள்ளே இருப்பாங்க, வெளியில் இருப்பாங்க, தேர் அன்னைக்கு வெளியில் இருப்பாங்க, தரிசனத்து அன்னைக்கு உள்ளே இருப்பாங்க.
ஓகே.
மக்களை கட்டுப்படுத்துறதுக்கு, திருட்டை தவிர்க்கிறதுக்கு அந்த மாதிரி நல்ல வழியாக வந்து செய்வாங்க.
ம்.
ஆர்கனைஸ் பண்ணி
ஸோ இவருக்கு எக்ஸ்க்ளூசிவாக வந்து ப்ரொடெக்ஷனுக்காக 40 பேர் இது பண்ணியிருக்காங்க.
கொடுத்துருந்தாங்க அப்படின்றத வந்து நம்ம தந்தி டிவியில் கூட பார்க்க முடியுது.
ஆ.
அவங்களும் அதே தான் சொல்கிறாங்க.
ஸோ இது வந்து தெரிஞ்ச வரைக்கும் வந்து இவர் மேலே தான் அந்த தீயை வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணதா வந்து சில தரப்பு மக்கள் சொல்கிறாங்க.
அப்படி தான் மக்கள் சொல்கிறாங்க.
ஆ.
அது நீங்கள் தீர விசாரிக்கும் போது தான் உண்மைத்தன்மை என்னன்றது புரியும். அவர் மேலே வந்து வழக்கு கூட தொடுத்திருக்காங்க அந்த தீட்சிதர்கள் மேலே அப்படின்றதும் ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
ஆ. ஓகே.
அதை ஃபுல்லாக போலீஸ் தான் இதற்கப்புறம் அதற்கான தீர்வு சொல்லணும்.
ஓகே. அந்த அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். அந்த வீடியோ வந்து மற்ற மீடியாவில் வரல.
இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு புராதன history இருக்கு இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். என்ன இந்த கோயில் யார் வந்து ஃபஸ்ட்டு நிறுவனது, யார் வந்து அதை மெயின்டைன் பண்ணாங்க, அதை பற்றி ஒரு ஸ்டோரி என்கிட்ட ஷேர் பண்ணீங்களா? அதை வந்து வியூவர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
அதாவது எதுவுமே வந்து ஒரு செவி வழி செய்தியில் என்னோட முன்னோர்கள் சொன்ன செய்தியை வச்சு நான் வந்து சொல்ல முடியும்.
இந்த கோயில் வந்து சோழர்கள் தான் வந்து கட்டுனது. அப்புறம் எப்படி வந்து இந்த தீட்சிதர்கள் சொல்லிட்டு ஒரு தரப்பு மக்கள் வந்து ஃபார்ம் ஆகிறாங்க, அதுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் இது சொல்லப்படுது. அது என்னது? அது எப்படி வந்து அந்த சோழர்கள் கிட்டேருந்து இவங்க கிட்ட?
என்னோட முன்னோர்கள் சொன்னது என்ன, இல்லை நான் வந்து செவி வழி செய்தியாக கேள்விப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து சோழர்கள் கட்டி பராமரிச்சிருக்காங்க கோயிலை. கோயிலை பராமரித்தாலும் கோயில்கள் இருக்கும் பூஜைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தீட்சிதர்கள் தான் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் காலங்காலமாக பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சோழர்கள் சில போர்களில் தோத்ததுக்கப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்க, மன்னர்கள்லேருந்து ஜமீன்தார்களாக மாறுறாங்க. ஜமீன்தார்களாக அவங்க வந்து மாறும்போது நமக்கு பிச்சாவரம் ஜமீன் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் இருக்கிற ஊர். அந்த ஊரில் வந்து அவங்களோட பரம்பரையை சேர்ந்த ஒரு குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா பிச்சாவரம் ஜமீனாக வந்து உட்கார்றாங்க. இந்த கோயிலோட ரூல்ஸ் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் காலையில் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஜமீன்தார்கிட்ட போயிட்டு நீங்கள் சாவியை வாங்கிட்டு வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் காலைல பூஜை எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணணும்? 6 மணிக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். 6 மணிக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் அதற்கான பொருட்களை எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கும்? ஒரு 1 மணி நேரம் எடுத்துக்கும். ஏன்னா பெரிய ஒரு கோயில், அப்போ எல்லா சாமிகளுக்கும் நீங்கள் பண்ணணும்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் 5 மணிக்கு எல்லா பொருளும் ரெடி பண்ணணும் அப்படின்னா அப்போ நீங்கள் கோயிலை திறக்கிறது 4 மணிக்கு திறக்கணும். அப்போ நீங்கள் 4 மணிக்கு திறக்கணும் அப்படின்னா நீங்கள் சாவியை போய் வாங்கிட்டு வர்றது ஒரு 3 மணிக்கு வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும்.
ஸோ அந்த சாவி வந்து சோழர்களோட இதில் இருந்தது, அந்த வம்சா வழியில் வந்த ஒருத்தவங்க கிட்ட இருந்தது.
வம்சாவளியினர்கிட்ட இருந்ததா சொல்கிறாங்க. அப்போ அவர் எங்கே இருந்திருக்காரு? பிச்சாவரத்தில் இருந்திருக்காரு.
8 கிலோமீட்டரு அங்கேருந்து அப்போது வந்து நடந்தோ இல்லாட்டினா தேர் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், 8 கிலோமீட்டர் அன்னைக்கு. ஆமாம், அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டியோ இல்லை ஒரு குதிரை வண்டியோ இல்லை வந்து நடைப்பயணமாகவோ வந்து போய் வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
ஸோ 8 கிலோமீட்டரில் நடக்கிறதா கண்டிப்பாக ஒரு 45 நிமிஷம் 1 hour ஆகும்.
ஆமாம், நீங்கள் வந்து 8 கிலோமீட்டர் நடந்து போகிறதா இருந்தால் 1.5 மணி நேரத்துல 2 மணி நேரம் ஆகிடும்.
நடந்து வந்தாலே. ஆமாம்.
நீங்கள் மாட்டு வண்டியில் போகிறதா இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் சுலபமாகலாம்.
ஆ.
இது ஒன்று. இது இல்லாமல் அப்போ அவங்க ஜமீன்தாரை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கோயிலோட சாவி அப்படிங்கிறதுனால அந்த கோயில் சாவியை யார் வராரோ அந்த நபர்கிட்ட கொடுக்கும் போதும் சரி வாங்கும் போதும் சரி அவங்க குளித்து விட்டு சுத்தபத்தமாக இருக்க வேண்டும்.
ம்.
இப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் உங்கள்கிட்ட வந்து சாவியை கொடுக்கும் போது எத்தனை மணிக்கு, ஒரு 3 மணிக்கு எக்ஸாம்பிளுக்காக நம்ம எடுத்துப்போமே, ஒரு 3 மணிக்கு கொடுக்குறாருன்னு வச்சுங்க. திரும்ப இந்த 6 கால பூஜையும் நடந்து முடியும் போது மணி 10, 10:30 ஆயிருக்கும்.
10:30 மணிக்கு ஒருத்தர் கிளம்பி இங்கேருந்து சிதம்பரத்துலேருந்து பிச்சாவரம் ஒரு இதிலே போகிறாரு, நம்ம ஒரு மாட்டு வண்டியில் போகிறாரு, இல்லை நடந்து போகிறாருன்னா கூட ஒரு மணி நேரம் குறைஞ்சபட்சம் எடுத்துப்போமே, 11:30 12 மணிக்கு போய் சாவியை கொடுப்பார். அப்போ கொடுக்க அவர் வாங்கி வைக்கிறாருல, வாங்கி வைக்கும் போதும் அவர் குளித்து விட்டு வாங்கி வைக்க வேண்டும் என்பது அவரோட விதியில் இருந்திருக்கு. அப்போ அதை அவங்களோட லெஜர் படி அவங்க என்ன செய்கிறாங்க, குளித்து விட்டு சாவியை வாங்கி வைக்கிறாங்க. 12 மணிக்கு வாங்கி வைக்கிறாங்க, திரும்ப 3 மணிக்கு எஞ்சி கொடுக்குறாங்க.
ஸோ ரெஸ்டே இருக்காது.
ரெஸ்டே இல்லாமல் இது வந்து ஒரு அண்ணன் தம்பி ஒரு 6 பேர் 7 பேர் இருக்காங்கன்னா அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. இப்போ சில பேர் சில காலங்களுக்காக வெளியூர் போயிருக்கலாம், சில வேறு வேலைகள் இருந்திருக்கலாம், ஆமாம், உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கலாம், என்ன காரணங்களெல்லாம் வேறு இருக்கலாம்.
ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நிறையா இருந்திருக்கு.
அப்போது இது வந்து சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரே வந்து திரும்பவும் குளித்து விட்டு கொடுத்து விட்டு திரும்பவும் குளித்து விட்டு வாங்க வேண்டியதான சூழ்நிலைகள் வரும்போது அவருக்கு சரியாக தூக்கம் வரவில்லை, மற்ற உபாதைகள்லாம் இருக்கிறதுனால என்ன செய்கிறாங்க, அதை வந்து தீட்சிதர்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. பயன்படுத்திக்கிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க இந்த சாவியை வந்து நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து வந்து தரோம், இல்லை வந்து மாதத்திற்கு ஒரு முறை எடுத்துகிட்டு வந்து தரோம், கணக்கு காமிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஒப்புதல் வாங்கிக்கிட்டு இவங்க அங்கேயே கோயிலே வச்சுக்கிட்டதா வந்து சொல்லப்படுது.
பட் அப்போது நடக்கும்போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் இல்லையா? அவங்க அந்த நோக்கத்தில் வாங்கணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க.
ஆமாம், நான்
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து ஓகே நீங்கள் உங்களுக்கு கஷ்டப்பட வேண்டாம், நாங்களே வச்சு நாங்கள் பராமரிக்கிறோம்னு சொல்லிட்டு மாதிரி வாங்கிடலாம். காலப்போக்கில் எப்படி மாறும்னு நமக்கு தெரிஞ்சிருக்காது.
உண்மைதான். அப்போ என்ன செஞ்சுருக்காங்க, அப்போ ஏன் அப்படின்னா ஒரு மண்டபமே இருக்குது, கோயிலுக்குள்ளே ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களோட பரம்பரை வந்து கொடி அசைத்தால்தான் தேரே வந்து நகரணும், அப்படி தான் அவங்களோட ரூல்ஸ் இருக்குது. அவங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும், இதெல்லாமே இருந்திருக்கு. அதெல்லாம் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 இப்போ இன்னும் சோழர்களோட பரம்பரை வந்து தன்னோட உரிமையை மீட்டெடுக்க எவ்வளவோ போராடுறாங்க, ஆனால் நடக்கலை.
ம். இன்னும் கூட இருக்காங்களா? ஆ.
இருக்காங்க, அவங்களோட பரம்பரையில் மக்கள்கள் இருக்காங்க, அவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களால எதுவுமே மீட்டெடுக்க முடியல. இவங்க இப்போ இவங்களோட தரப்பு என்ன ஒரு பக்கம் சொல்கிறாங்க, ஜீத்தர்கள் தரப்பு அப்படின்னா, நாங்கள் தான் வந்து கோயில் நிறுவனம், நாங்கள் தான் இத்தனை வருஷமாக நாங்கள் அதை கட்டி ஆண்டோம், அப்போ நாங்கள் தான் அதுக்கான முழு பொறுப்பையும் நாங்கள் எடுத்துக்க முடியும், அப்போ அதற்கான முழு கிரெடிட் எங்களுக்கு தானே வரணும் அப்படிங்கிறது இவங்களோட தரப்பு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறதுனால இதோட உண்மைத்தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வரலாறை போய் திரும்ப படிக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
வரலாறுல எங்கெங்கே சொல்லப்பட்டிருக்கு, ஆமாம், அரசாங்கம் தான் அதை வந்து அடுத்த கட்ட முயற்சி எடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
அது கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. அவங்க தான் வந்து இது பண்ணணும். ஸோ ஒரு கோயிலுக்கு பின்னாடி இத்தனை கதைகள், இத்தனை சம்பவங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இப்போ போன வாரம் நடந்த விஷயமும் வந்து ஒரு பெரிய பேச்சு பொருளாக சமூக வலைதளங்களில் போயிட்டுருக்கு. ஒரு போலீஸ் கூட வந்து அதில் அஃபெக்ட் ஆகியிருக்காரு. So I think government will take a better decision and do என்ன பண்ணுமோ வந்து அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணுன்றது தான் நம்மளோட மக்களோட கருத்து. ஹிஸ்டாரிக்கலாக என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. செவி வழியாக வந்த செய்தியை தான் வந்து உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த Chidambaram கோயிலை பற்றி ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். எல்லா கமெண்ட்டும் வந்து we are welcoming. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் நல்லது நடக்கணுன்றது தான் வந்து எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். எந்த தரப்பு மக்களாக இருந்தாலும் வந்து பேசி ஆலோசித்து பேசி பொறுமையாக ஆலோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவு எடுக்கிறது தான் நல்லது. கோயிலுன்றது வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் தேவையான ஒரு விஷயம். அது ஒரு தரப்பு மக்கள் மட்டும் உரிமை கொண்டாடுவது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. ஸோ கோயிலை வந்து பொது உடைமையாக எல்லாருமே பாவிக்கணும். இந்த இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். சதீஷ் வந்து சிதம்பரம் மண்ணின் மைந்தன். ஸோ அதனால் அவருக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். இது விஷயமா இந்த மாதிரி நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து ஒரு டிஸ்கஷனாக வீடியோ பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணலான்றது தான் நோக்கம். இதில் வந்து எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. எந்த ஒரு தரப்பும் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணி எதுவும் பதிவு பண்ண விரும்பலை. இது வந்து ஒரு பொதுவான விஷயம். இது பொதுமக்கள்கிட்டயே இதை நாங்கள் விடுறோம். உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாங்கள் அடுத்து உங்களை எல்லாம் மீட் பண்ணுறோம். Signing off, bye bye. Thanks Satish for your time.
Thank you.